2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Bihar தேர்தலில் காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி படுதோல்வி அடைந்தது. காங்கிரசால் வெறும் 6 சீட் மட்டுமே வெல்ல முடிந்தது. காங்கிரஸ் இனி அவ்வளவுதான் என்று காங்கிரஸ்காரர்களே சொல்லும் அளவுக்கு பீகார் தோல்வி அந்த கட்சியை கடுமையாக பாதித்துவிட்டது. கட்சியின் மோசமான செயல்பாடுகளே இதற்கெல்லாம் காரணம் என்று தொண்டர்களும் கட்சியின் மீது அக்கறை கொண்ட தலைவர்களும் தேசிய தலைமைக்கு கடிதம் எழுதி வருகின்றனர். தோல்வி எதிர்பார்த்ததுதான் என்றாலும் இவ்வளவு மோசமான தோல்வியை எதிர்பார்க்கவில்லை. இனியும் கள நிலவரம் புரியாமல் கட்சி தலைமை செயல்பட்டால் காங்கிரஸ் காணாமல் போய்விடும் என்று கடிதத்தில் கூறியிருக்கின்றனர். இது பற்றி தமிழக காங்கிரசார் கூறியது: பீகாரில் பூத்களில் காங்கிரசுக்கு ஏஜென்ட் கூட இல்லை. அங்கு தொண்டர்கள் இல்லாத கட்சியாக காங்கிரஸ் மாறியுள்ளது. 1990களில் இருந்தே பீகாரில் காங்கிரஸ் முகம் என்று சொல்லும் அளவுக்கு எந்த தலைவரும் இல்லை. அப்படி ஒரு தலைவரை காங்கிரஸ் உருவாக்கவில்லை. இப்படி மோசமான நிலையில் கட்சி இருந்தும் கூட பணம் வாங்கிக் கொண்டு வேட்பாளர்களை அறிவித்தது சொற்ப எண்ணிக்கையில் இருந்த கட்சியினரையும் சோர்வாக்கிவிட்டது. சொந்த கட்சியினரிடமே பணம் பெற்று வேட்பாளர்களை நிறுத்தும் கட்சியால் நேர்மையான ஆட்சியை எப்படி தர முடியும் என்று மக்கள் பேசியதை நேரடியாகவே பார்த்தோம். தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாதவர்களை வேட்பாளராக்கியதால் உள்ளூரில் இருக்கும் காங்கிரசார் ஒதுங்கிக் கொண்டனர். சிலர் எதிர்த்தரப்புக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தனர். காங்கிரஸ் வேட்பாளர்களில் 10 பேர் கட்சி மாறி வந்தவர்கள். பீகாரில் பாரம்பரிய முஸ்லிம் ஓட்டுகள் காங்கிரசுக்கு கிடைத்தன. இம்முறை அதையும் கட்சி கோட்டை விட்டது. கூட்டணிக்கு வர அசாதுதீன் ஒவைசி முன்வந்தார். ஆனால் அந்த கட்சியை காங்கிரசும் ஆர்ஜேடியும் துளி கூட மதிக்கவில்லை. முஸ்லிம்கள் அதிகமாக வசிக்கும் சீமாஞ்சல் பகுதியில் தனியாகவே போட்டியிட்டு 5 இடங்களை ஒவைசி கைப்பற்றிவிட்டார். இன்னொரு பக்கம் நேரெதிர் சித்தாந்தம் கொண்ட NDA கூட்டணி கட்சிகளுக்கு முஸ்லிம் ஓட்டு பெருமளவில் சென்றன. அண்மை காலமாக காங்கிரஸ் வைக்கும் எந்த பிரச்சாரமும் எடுபடவில்லை. உள்ளூர் பிரச்சினைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் ஓட்டு திருட்டு, அதானி, அம்பானி என்று பிரச்சாரம் செய்வது வேஸ்ட். உள்ளூர் பிரச்சனையை பேச தெரியாத இவர்களுக்கு ஏன் ஓட்டு போட வேண்டும் என்று நினைத்துதான் காங்கிரஸை மக்கள் புறக்கணித்து விட்டனர். பல ஆண்டாக ஆட்சியில் இருந்தாலும் பாரதிய ஜனதா கூட்டணியினர் பீகாரில் ஓராண்டுக்கு முன்பே தேர்தல் வேலையை துவங்கிவிட்டனர். பிரதமர் மோடி முதல் லோக்கல் கட்சியினர் வரை களத்தில் பம்பரமாக சுழன்றனர். ஆனால் காங்கிரசின் முகமான ராகுல் தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்புதான் ஆஸ்திரேலியாவிலிருந்து பீகார் வந்தார். அவரது பிரச்சாரமும் எடுபடவில்லை. காங்கிரஸ் தலைவர்களும் ராகுல் பிரச்சாரமே போதும் என்று இருந்துவிட்டனர். யார் ஆட்சி செய்தாலும் ஆட்சிக்கு எதிரான ஓட்டு ஒவ்வொரு தேர்தலிலும் உருவாகும். அந்த ஓட்டை சரியாக வியூகம் அமைத்து தங்கள் பக்கம் எதிர்க்கட்சியினர் கொண்டு வருவர். பீகாரில் காங்கிரசால் அதை செய்ய முடியவில்லை. காங்கிரஸ் எந்த லட்சணத்தில் இருக்கிறது என்பதை பீகார் தேர்தல் படுதோல்வி அப்பட்டமாக உணர்த்திவிட்டது. இதை கட்சி வழக்கம் போல் கடந்து சென்றால் காங்கிரஸ் இருந்த தடயமே இல்லாமல் போய்விடும் என்று தமிழக காங்கிரசார் கூறினர்.